ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா ஹெல்த்தியான ஒரு அவரைக்காய் பொரியல். இது ஈஸியாகவும் சிம்பிளாக எப்படி நம்ம டேஸ்ட்டாகவும் செய்யலான்னு பார்க்கலாம். அவரைக்காவை வந்து நம்ம எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது கூட்டோ பொரியலோ செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to my channel Mittu Aarin Recipes Tamil. இப்போ இந்த பொரியல் செய்ய தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். பாத்திரம் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூடவே ஒரு ஸ்பூனுக்கு கூடவே உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். உளுந்தம்பருப்பு நம்ம பொரியலில் நல்லா கடிபடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருப்பேன். 10 பூண்டு பல் நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பொரியலுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டதுக்கப்புறமா எண்ணெயிலே நல்லா இதை வதங்க விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நாம் பொடியாக நறுக்கி வச்சுருந்த அவரைக்காயை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடியாக நறுக்குனா போதும். இதெல்லாம் வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டுக்கு அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது சீக்கிரம் வேகிறதுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்துட்டு இதில் நாம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது, நம்ம பொரியல் தான் செய்கிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நாம் நல்லா கலந்துட்டு இப்போது நம்ம தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு கொஞ்சமாக சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் போல் இது வேகட்டும். இப்போ மூடி போட்டு இதை அப்படியே வேக விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்து வந்துடுச்சு. அவரைக்காய் வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்காது, இது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம் இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் ஆட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். இப்போது இது கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் பொரியல். சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கிட்டேன்.
அவ்வளோதாங்க. இப்போது ஒரு சூப்பரான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷான காய்கறியில் உடனே நாம் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நம்மளுக்கு நல்லா ஹெல்தி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mittu Aarin Recipes Tamil. Thank you for வாட்சிங்.